என்ன விஜய், ஃபங்க்ஷன் பர்ச்சேஸ்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? உனக்கு காஞ்சிபுரத்துல இருக்கணும், ஓகேவா? நல்ல ரெட் கலர்ல ப்ளூ கலர் பார்டர் வச்சு அந்த காலத்துல நம்ம கல்யாண புடவை கட்டியிருந்த ஞாபகம் இருக்கா? அதே காம்பினேஷன்ல எடு, சரியா? அந்த புடவையில உன்னை பார்க்கணும்னு ஆசையா இருக்கு. அப்புறம் நம்ம பையன் மருமகள்லாம் பர்ச்சேஸ் பண்ணிட்டாங்களா? அவங்க என்ன லெஹங்கா கிஹங்கா கோட்டு சூட்டுன்னு எடுத்திருப்பாங்க. எடுத்தாச்சா இனிதானா?
இல்லைங்க, பர்ச்சேஸ்லாம் போகல. நேற்று ராத்திரி தானே அவங்களே வந்தாங்க. அப்புறம் காலையில போகலான்னா தலைவலிக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். சரி புதன்கிழமையா போய் எடுக்கலாம் அப்படின்னு பிளான் போட்டிருக்கோம். நீங்களும் வாங்க, எல்லாரும் சேர்ந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். உங்களுக்கும் பட்டு வேஷ்டி பட்டு சட்டை. ஓகே.
பட்டு வேஷ்டி செட் போடுறதுக்கு இது என்ன கல்யாணமா? ரிசப்ஷன் தானே விஜி. எனக்கு ராயலா ஒரு கோட்டு, ஓகேவா? உனக்கு கூட புடவை வேண்டாம், லெஹங்கா சோலி அந்த மாதிரி நீயும் உன் மருமகளுக்கு காம்படிஷனா போட்டுக்க, சூப்பரா இருப்ப.
அட போங்க, உங்களுக்கு எப்ப பார் கிண்டலும் கேலியும் தான். லெஹங்கா வேண்டாம், எதுவும் வேண்டாம். எனக்கு புடவை போதும்பா. நீங்க சொன்ன மாதிரி அந்த ரெட் கலர்ல அந்த ப்ளூ கலர் பார்டர் தானே நம்மளோட வெட்டிங் சாரி என்னோட, அது லேசா கிழிஞ்சிருச்சு. அது இருந்தாலும் ஞாபகமா வச்சிருக்கேன். உங்களுக்கு என்ன அதே கலர்ல பட்டு கட்டி பார்க்கணும், அவ்வளவு தானே. பர்ச்சேஸ் போகல, அதே கலர்ல எடுத்து நம்ம பையன் ஃபங்க்ஷனு கட்டியிருக்கேன், போதுமா?
சாரி மாமா, காலையில உங்களுக்கு காஃபி போட்டு கொடுக்க முடியல. நேத்து வெளியூர் போயிட்டு வந்தேன்னா ரொம்பவே டயர்டா இருந்துச்சு, தூங்கிட்டேன். அசந்து பார்த்தா மணி 8. நீங்க வர்றதுக்குள்ள போயிட்டீங்க.
இட்ஸ் ஓகேமா. வீட்டுல எல்லாரும் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா? உங்க அன்னைக்கு நல்லபடியா ஃபங்க்ஷன் முடிஞ்சதா? எல்லாரும் வரலையா என்னன்னு கேட்டாங்களா?
ஆமா மாமா, எல்லாரும் கேட்டாங்க. அப்புறம் ஞாயிற்றுக்கிழமை ஃபங்க்ஷன் இருக்கு அப்படின்னு நாங்க சொன்னோம். லெட்டர் கூட வச்சோம். எல்லாரும் கண்டிப்பா வருவாங்க, வளகாப்புக்கு எல்லாரும் வருவாங்கன்னு சொல்லியிருக்கேன். சரிம்மா அதுக்கு என்ன அப்படின்னாங்க. இல்லைங்க மாமா, மாத்திரை சாப்பிடணும்ல, காலையிலே மாத்திரை சாப்பிடாம போயிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்தாங்க, நீங்களும் அத்தையும் மாத்திரை போட்டுக்கோங்க.
நீ சாப்பிட்டியாமா? ஆமா பத்தியா, காலையில நானும் அவசரத்துல கிச்சன்ல நின்னா மாத்திரை கொடுக்காம விட்டுட்டேன். உங்க மாமா இதான் சாக்குன்னு மாத்திரை போடாம போயிருப்பாரு. குடு முதல்ல மாத்திரைய.
ஆ சாப்பிட்டேன். அவரும் சாப்பாடு வச்சு கொடுத்துட்டேன். மாடியில படுத்திருக்கிறாரு.
ஷப்பா, இந்த மாத்திரை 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 இப்ப தான் இந்த மாத்திரை சாப்பிடுறது நிக்குமோ தெரியல. அப்பா, மாத்திரை போனாலே கசப்பா கடுப்பா இருக்குது. வேண்டாமா, இன்னைக்கு ஒரு நாள் மாத்திரை வேண்டாமே.
மாமா மாத்திரை மாத்திரைன்னு சொல்றீங்க சரி, மாத்திரை போடலன்னு வைங்களேன், ஒரு ஒரு வாரம் போடாம இருங்க, தலையை சுத்தி ஹாஸ்பிட்டல்ல போய் அட்மிட் ஆகுற நிலைமை ஆயிரும். 40 வயசு தாண்டிட்டாலே எல்லாரும் கண்டிப்பா மாத்திரை போட்டுதான் ஆகணும். அந்த மாதிரி சூழ்நிலை இப்ப வந்துருச்சு.
ஆமா பூமாரி, எல்லாம் என்ன சொல்ல, அந்த காலத்து சாப்பாடும் இந்த காலத்து சாப்பாட்டுனாலேன்னு கூட சொல்லலாம். அந்த காலத்துல நல்ல உடம்போலே வேலை பார்த்தாங்க, கிடைக்கிறதெல்லாம் சாப்பிட்டாங்க. என்னமோ சொல்லுவாங்களே, நொறுங்க தின்னா 100 வயசுன்னு சொல்லுவாங்க. இப்ப நொறுங்க திங்க முடியுமா என்ன? ஒரு முறுக்க கொடுத்தா கூட நமக்கு கிடைக்க முடியல. அந்த மாதிரி இருக்கும். என்ன செய்ய, மாத்திரை தான் நீ சொன்ன மாதிரி இனி காலத்தை கழிக்க வேண்டியதா இருக்கு. சரிம்மா, விக்ரம கூட்டிட்டு வரியா? நாளைக்கு பர்ச்சேஸ் போகணும்ல, அதை பத்தி அவன்கிட்ட கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணணும். அவன் என்ன, அவன் பாட்டு போய் படுத்திருக்கான், எவ்வளவு வேலை இருக்கு, அவனை போய் முதல்ல கூட்டிட்டு வா போ. நல்ல பொண்ணு பாத்தீங்களா, மாத்திரையெல்லாம் கூட எடுத்து கொடுக்குது. தங்கமான பொண்ணு, நல்லா வளர்த்துருக்காங்க பிள்ளைய.
ஆமாம்மா, ரொம்ப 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 நல்ல பொண்ணு. முருகன் நல்லபடியா பிள்ளைய வளர்த்துருக்கான்.
அவ நமக்கு மருமகள் இல்ல, மகள, அதான் மகளா நடந்துக்கிறா. என்ன ஒண்ணு, அடிக்கடி மாமா மாத்திரை மாத்திரைன்னு கொண்டு கொடுக்கா, அதான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
விக்ரம், நான் இப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். தூங்குறியா? நல்லா தூங்கு விக்ரம். உனக்கு நல்ல ஒரு லைஃப் அமைஞ்சிராதான் நான் எத்தனை நாளா நினைச்சிட்டு இருக்கேன் தெரியுமா? இவனுக்கு எப்படியாவது மைண்ட் மாறிடணும், கல்யாணம் ஆகிரணும் அப்படின்னு. நல்ல வேளை உனக்கு நல்ல பொண்ணா கல்யாணம் அமைஞ்சிருக்கு. எனக்கு ரொம்ப சந்தோஷம் விக்ரம், ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் நான். விக்ரம், கடவுள் இந்த உலகத்துல ஒவ்வொருத்தங்களையும் இந்த பூமியில வாழ வைக்கிறதுக்கு ஒவ்வொரு அர்த்தம் இருக்குன்னு சொல்லுவாங்க. எனக்கு என்னவோ என் வாழ்க்கை அர்த்தம் எல்லாமே போயிட்டு. ஆனா நீ எப்படி இருக்கக்கூடாது விக்ரம். உனக்கு இனிதான் லைஃபே இருக்கு. என்ன நினைச்சு என்ன நினைச்சு நீ உன் வாழ்க்கை கெடுத்ததெல்லாம் போதும். கிட்டத்தட்ட 4 இயர்ஸ் உன் லைஃபே நீ டேமேஜ் பண்ணிட்ட. இனி அதுல இருந்து நீ ரெக்கவரி ஆகி வரணும். உனக்கு கல்யாணம் ஆயிட்டு என்ன, இன்னும் என்ன நினைக்கவோ யோசிக்கவோ கூடாது. தப்பு விக்ரம். விக்ரம், உனக்கு ஏத்த ஜோடியே பூமாரி தான். நீ பூமாரி கூட தான் உன் லைஃபை ஸ்டார்ட் பண்ணணுங்கிறதுக்காக கூட கடவுள் ஏன் உயிர் எடுத்திருக்கலாம். உனக்கு ஏத்த ஜோடிப்பா. அந்த பொண்ணு கூட நல்லபடியா உன் வாழ்க்கைய ஆரம்பி, சரியா? சும்மா அது இதுன்னு சொல்லி தேவையில்லாம மனசை போட்டு குழப்பிட்டு இருக்காத. என்னோட லைஃப் முடிஞ்சு போச்சு. இனி நீ என்ன நினைக்கவோ யோசிக்கவோ கூட அது அர்த்தம் இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். இங்க பாரு விக்ரம், உனக்கு ஒரு நல்லது நடந்துன்னு வையேன், அதுக்கு சந்தோஷப்படுற மொத ஆள் நானா தான் இருப்பேன். 4 இயர்ஸா கிட்டத்தட்ட உன் லைஃப நீ காலி பண்ணிட்ட. இன்னும் நீ இப்படி இருக்கக்கூடாது. உன் லைஃபை ஸ்டார்ட் பண்ணணும்ப்பா. உங்க அம்மா அப்பாக்காக இல்லாட்டாலும் நீ எனக்காக கண்டிப்பா பூமாரி கூட உன் லைஃபை ஸ்டார்ட் பண்ணி தான் ஆகணும்.
இல்ல முடியாது, முடியவே முடியாது அனிது. நான் ஒண்ணு தவிர வேற யாரையும் என் மனசால கூட நினைச்சு பார்க்க முடியாது. நான் பூமாரியை கல்யாணம் பண்ணது கூட ஒரு ஆக்சிடென்ட் தான். ஒரு என்ன சொல்ற, ஒரு போட்டி பொறாமையில தான் அவளை கல்யாணம் பண்ணே தவிர அவ கூட குடும்பம் நடத்தணுங்கிறதுக்காகலாம் இல்ல. ஒரு 1 மந்த்ல நான் கண்டிப்பா அவளை வீட்டுக்கு அனுப்பிடுவேன். எனக்கு கல்யாணம் லைஃபே வேண்டாம். கொஞ்ச நாள் தான் அனிது, அப்புறம் நானும் கண்டிப்பா நீ போன இடத்துக்கு நான் வந்துருவேன்.
ஏய் என்னப்பா சுத்த ஸ்டூபிட் மாதிரி பேசிட்டு இருக்க? இந்த உலகத்துல நமக்கு வாழதான் ரைட்ஸ் கொடுத்துருக்காங்களே தவிர சாகுறதுக்கு இல்ல. என்ன, நான் வாழணும்னு தான் நினைச்சேன் அவங்க கூட. என்ன பண்றதுக்கு, என் லைஃப் பாதியிலே முடிஞ்சிட்டு, நினைச்சு பார்க்காத தருணத்துல அப்படி நடந்துட்டு. அதுக்காக உன் லைஃபையும் முடிச்சுக்கணும்னு ஒன்றும் அவசியம் இல்ல. நீ எனக்காக கண்டிப்பா பூமாரி கூட உன் லைஃபை ஸ்டார்ட் பண்ணி தான் ஆகணும். அப்பதான் நான் சந்தோஷமா இருப்பேன். நான் சந்தோஷமா இருக்கிறதுக்கு நீ எதுனாலும் செய்வ. காலேஜ் படிக்கும்போது ஞாபகம் இருக்குல்ல? எனக்காக இது நீ செஞ்சுதான் ஆகணும் விக்ரம், ப்ளீஸ், இந்த அனிதாக்காக.
இல்ல அனிது, ஒண்ணு நினைச்ச இந்த மனசுல வேற யாரையும் நான் நினைச்சு கூட பார்க்க மாட்டேன். நோ நோ வே, சான்ஸே இல்ல.
டேய் என்னடா சுத்த ஸ்டூபிட் மாதிரி பேசிட்டு இருக்க? இந்த உலகத்துல விரும்பினவங்களதான் கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சுன்னு வையேன், பாதி ஆம்பளைக்கும் பாதி பொம்பளைக்கும் கல்யாணமே நடக்காதடா. எல்லாரும் வித்தவுட்டா வீட்டுலதான் உட்காந்துருக்கணும். உனக்கும் தெரியும்ல. இங்க பாரு விக்ரம், போனதை நினைக்காம இருக்கிறத வச்சு வாழ கத்துக்க. உனக்கானவ பூமாரி, உன் லைஃப் ஸ்டைலே மாத்திரவ பூமாரி. ஓகே, என்னோட சந்தோஷம் முக்கியம் நீ நினைச்சேன்னா கண்டிப்பா உன் லைஃப ஸ்டார்ட் பண்ணி தானே ஆகணும்.
ஓகே, எனக்கான டைம் முடிஞ்சு நான் உன்கிட்ட எவ்வளவோ சொல்லிட்டேன். நான் சந்தோஷமா இருக்கும்னு நினைச்சேன்னா பூமாரி கூட உன் லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணு, ஸ்டார்ட் பண்ணு, ஸ்டார்ட் பண்ணு. Okay, bye.
Anithu, Anithu போயிடாத அனிது, இரு அனிது, கொஞ்ச நேரம் கூட என்ன பேசிட்டு அனிது.
விக்ரம், நீ பண்ணது எவ்வளவு பெரிய தப்பு தெரியுமா? சரி, கல்யாணம் ஆனது வரை விடு, கல்யாணம் ஆகிட்டு அதுக்கப்புறம் அந்த பொண்ணு கூட குடும்பம் நடத்துவேன்னு பார்த்தா அந்த பொண்ணு ஏதோ கிறுக்காட்டம் இது என்னது டைவர்ஸ் கீவர்ஸ்ன்னு கேட்டுட்டு இருக்கு. நீயும் அதுக்கு ஓகே ஒரு மாசத்துல வாங்கி தரேன், ஏதோ கடையில துணி வாங்கி தர மாதிரி ஓகே வாங்கி தரேன்னு இருக்க. அந்த பொண்ணு என்ன சொன்னாலுமே நீ அதுக்கு அக்செப்ட் பண்ணக்கூடாது. வாழ்க்கை ஒருக்கதாண்டா. என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க எல்லாரும்? அந்த பொண்ணு கூட நல்லா குடும்பம் நடத்தக்கூடிய வழியை பாரு. இதுவே உனக்கு ஒரு அக்கா தங்கச்சி இருந்து அவங்களுக்கு இப்படி நடந்து ஒரு மாசத்துல கொண்டு விட்டாங்கன்னா நீ எப்படி என்ன பாடுபடுவ? துடிச்சு அப்படி எந்திரிச்சிட மாட்ட. இதே அடுத்த பொண்ணுன்னா உனக்கு இதா இருக்குதா? அவ என்ன சொன்னாலும் சரி, அவளை கன்வின்ஸ் பண்ணி அவ கூட நீ உன் லைஃப ஸ்டார்ட் பண்ணு. அதுதான் நீ அந்த பொண்ணுக்கு பண்ற பிராயச்சித்தம். என்ன புரிஞ்சுதா? இங்க பாரு, நீ இன்னும் அந்த பொண்ணு கூட நல்லபடியா என்னைக்கு உன் லைஃப ஸ்டார்ட் பண்றியோ அன்னைக்குதான் நான் வருவேன். சந்தோஷமா உங்களை ஆசீர்வாதம் பண்ணுவேன். அதுக்குள்ள நீ எதுவும் வேண்டாத வேலை பண்ணுன நான் உன்னை சும்மா விட மாட்டேன், பாத்துக்க. சரி விக்ரம், நான் போறேன். Take care.
என்னாச்சு இந்த விக்ரமுக்கு? இந்த நேரம் தூங்க மாட்டாரே, காலையில இருந்தே ஒரு மாதிரியா இருக்காரு. தலைவலி தலைவலின்னு சொல்றாரு. பாவமா இருக்குல்ல. விக்ஸ் எடுத்துட்டு வர மறந்துட்டோமே. சரி, தூங்கும்போது விக்ஸ் எடுத்து கொடுக்கலாம். ஐயோ பாவம், நல்லா அசந்து தூங்கிட்டு இருக்காரு. எப்படி எழுப்புறதுக்கு? அத்தையும் மாமா வேற வர சொன்னாங்களே. இல்ல எழுப்பிடுவோம். இல்ல ராத்திரி பூரா ஏசியை போட்டு பக்கு பக்குன்னு முழிச்சு பாட்டை வச்சு கேட்டுட்டு இருப்பாரு. நமக்கு தான் தூங்க முடியாது. விக்ரம், விக்ரம், விக்ரம்.
அனிதோ, அனிதோ, அனிதா, இவ்வளவு நேரம் பேசிட்டு இருந்தது கனவா? இல்லையே, நம்ம பக்கத்துல இருந்து பேசிட்டு இருந்த மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சு. அனிதோ, அனிதோ, பூமாரி நிக்கிறா. நம்மகிட்ட இவ்வளவு நேரம் பேசினது அனிதா தானே? பூமாரி நிக்கிறா. என்ன என்ன பூமாரி?
இல்ல விக்ரம், கீழே அத்தை மாமா உங்களை கூப்பிட்டாங்க. ஞாயிற்றுக்கிழமை ஃபங்க்ஷன் வச்சிருக்கல, அதை பத்தி ஏதோ பேசணுமா சொன்னேன். அவரு மேல தூங்கிட்டு இருக்காருன்னு கூப்பிட்டுட்டு வாமா அப்படின்னாங்க.
ஆ, என்ன என்ன பூமாரி? நீ போ, நான் வரேன்.
இங்க பாருங்க, எங்க ஊர்ல தான் ஆம்பளைங்க இருட்டிருச்சுன்னா வீடு வந்து சேர்ந்துருவாங்க. அது எது அலையும் பகல்ல எல்லா இடமும் அப்படிதான். என்ன எங்க ஊர் வில்லேஜ், இங்க என்ன பகட்டா இருக்குது அம்புட்டுதான். ஆனா இருட்டிருச்சுன்னா அது அலையத்தானே செய்யும். இந்த மாமலாம் பாருங்க, ஒரு மாதிரி பேர் இருந்தாப்புல இருக்கியே. போதும் நீங்க இருந்ததெல்லாம், வாங்க கீழே.
நீ போ பூமாரி, நான் வர்றேன். அனிதோ, ஏன் அனிதோ என்னை விட்டு போன? இவ்வளவு நேரம் நடந்தது கனவா, இல்ல நீ என் பக்கத்துல என்ன பேசிட்டு இருந்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆச்சு. என்ன அனிதோ, உன்னோட சந்தோஷம் நான் பூமாரியோட லைஃபை ஸ்டார்ட் பண்ணணுங்கிறது. ஆனா எனக்கு உன் கூட வாழ முடியலையே, என்னதெல்லாம் நீ இறந்துட்டியோ எனக்கு ஒரு கில்ட்டி ஃபீல்மா. உன்னோட சந்தோஷம் தான் எனக்கு முக்கியம், உன்னோட சந்தோஷம் தான் எனக்கு முக்கியம் அனிதோ. என்ன டாடி கூப்பிட்டீங்களா? எதுக்கு கூப்பிட்டீங்க? என்ன விக்ரம், நீ ஃபங்க்ஷனுக்கு 5 டேஸ் தான் இருக்கு. என்னோட சர்க்கிள்ஸ்ல நான் மேக்ஸிமம் எல்லாருக்கும் இன்வைட் பண்ணிட்டேன். உன்னோட ஃப்ரெண்ட் சர்க்கிள் அப்புறம் நம்மளோட ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்துக்கும் இன்விடேஷன் வைக்க வேணாம். பர்ச்சேஸ் இருக்கு, மண்டபம் டெக்கரேஷன் அப்படி இப்படின்னு பார்க்க வேண்டாம். என்ன ரொம்ப இதா இருக்கிற, உடம்பு எதுவும் முடியலையா?
ஆமாடா, ஏன் எப்ப பார்த்தாலும் சுறுசுறுப்பா இருப்ப, ரொம்ப டல்லா இருக்க? டிராவல் பண்ணிட்டு வந்து எதுவும் உடம்பு முடியும் இல்லையா?
ஆமாம், ஒரே தலைவலியா இருக்கு, என்னன்னே தெரியல, ஒரு ஃபீவர் போல ஒரு மாதிரியா இருக்கு. நான் மார்னிங் போறேன் டாடி, போய் எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் பாத்துக்கிறேன். எனக்கு இப்ப ரொம்ப தலைவலியா இருக்கு, கொஞ்சம் தூங்கட்டுமா போய்?
என்னடா நீ புது மாப்பிள்ள மாதிரியே இருக்க, எப்ப பாரு சோகமா முகத்தை வச்சுட்டு. சரி போ, போய் நல்லா ரெஸ்ட் எடு. காலையில எந்திரிச்சு எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் நீ தான் பண்ற. ஓகே?
Okay daddy.
நீங்க கவலையே படாதீங்க மாமா, எல்லாம் அவரு சூப்பரா பண்ணிடுவாரு. ஏற்கனவே எல்லாம் பார்த்தா வச்சிருக்காரு. ட்ரெஸ்ஸுல இருந்து போடுற மாலையில இருந்து என்னென்ன அரேஞ்ச்மெண்ட் எல்லாமே போன்ல பாத்துட்டாரு. என்கிட்ட 2 நாள் முன்னாடியே காமிச்சிட்டாரு, இப்படிதான் பண்ணணும் அப்படிதான் பண்ணணும்னு. நாளைக்கு நானே அனுப்பி வைக்கிறேன். போதுமா மாமா?
சரிம்மா, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பண்ணுங்க. ஓகேவா? ஓகேடா, குட் நைட்.
அனிது, நீ எப்பவும் என் கூட இருக்கிற மாதிரி தான் ஃபீல். நான் எது பண்ணாலும் உன்கிட்ட கேட்டுதான் பண்ணுவேன், தெரியல. இந்த கல்யாண விஷயம் மட்டும் ஏதோ என் புத்தி மாதிரி ஏதோ எப்படியோ நடந்துட்டுன்னு வையேன். நீ சந்தோஷமா இருக்கணும் அனிது, உன் சந்தோஷம் தான் எனக்கு முக்கியம். அனிது, நீ எனக்கு எல்லாமே புரிய வச்சுட்ட. உன் கூட பிறந்தவங்க இப்படி இருந்து அவங்கள கல்யாணம் பண்ணி ஒருத்தன் வாழ்க்கை இல்லாம ஒரு மாசம் வீட்டுல கொண்டு விட்டுட்ட, என்ன பண்ணுவ அப்படின்னு கேட்ட. நான் பண்ணது பெரிய தப்பு, பெரிய தப்பு அனிது. நான் தப்பு பண்ணிட்டேன். இதுல இருந்து எப்படி ரெக்கவரி ஆகுதுன்னு எனக்கு புரியல. ஒரு பொண்ணோட வாழ்க்கைய தெரிஞ்சோ தெரியாமையோ நான் இல்லாம ஆக்கிட்டேன். நான் பண்ணது பெரிய தப்பு, நான் பெரிய தப்பு அனிது. எனக்கு கூட பிறந்தவங்க இப்படி இருந்தா நடந்தா நான் சும்மாவா விடுவேன்? பாவம் பூமாரியும் பாவம். ச்சே, நான் இப்படி பண்ணிட்டேனே. நான் இவ்வளவு நாள் எனக்கு அதை பத்தி ஒரு கில்ட்டி ஃபீல் கூட இல்ல. நீ சொன்னதுக்கு அப்புறம் தான் நம்ம இவ்வளவு தூரம் தப்பா நடந்துட்டோமே என் மைண்ட் தாட் ஆகுது. சாரி அனிது, சாரி. நான் அந்த பொண்ணுக்கு பண்ற பிராயச்சித்தேனா அந்த பொண்ணு கூட வாழ்றதுதான். கண்டிப்பா கண்டிப்பா நீ நினைச்ச மாதிரி அந்த பொண்ணு கூட என் லைஃப் ஜேர்னி நான் ஸ்டார்ட் பண்ணுவேன். கவலைப்படாத அனிது.
என்னாச்சு இவருக்கு? எப்ப பாரு கலகலன்னு இருப்பாரு, எதையாவது சொல்லிட்டு இருப்பாரு, ஏதாவது பேசிக்கிட்டு இருப்பாரு. நீ காலையில எந்திரிச்சதுல முகம் ஒரு மாதிரியே இருக்கு, உடம்பு முடியலையா? எதுவும் சொல்லவும் மாட்டேக்காரு. நம்ம எப்படி கேக்குறது? பார்க்கவே பாவமா தான் இருக்கு. ச்சே, நம்ம கூடயே இருக்கோம், அவருக்கு ஒண்ணுன்னு நம்ம கவனிச்சுக்க வேண்டாம். இதுவும் நம்மளோட கடமை தானே. விக்ரம், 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 என்னாச்சு விக்ரம்? காலையில இருந்து நீங்க சரியில்லை, முகமா ஒரு மாதிரியா இருக்கு. காய்ச்சல் அடிக்குதா இல்ல தலை வலிக்குதா? எதுனாலும் சொல்லுங்க. நான் என்ன சுக்கு காஃபி மாதிரி எதுவும் போட்டு கொண்டு வரட்டுமா? இல்ல சூடா காஃபி எதுவும் போட்டு கொண்டு வரட்டுமா? இல்ல ஹாஸ்பிட்டல் வேணா போகலாமா? வர்றீங்களா? உங்களை இப்படி பாக்குறதுக்கே எனக்கு கஷ்டமா இருக்கு.
இல்ல வேணாம் பூமாரி, லைட்டா தலைவலி மாதிரி இருக்கு.
விக்ரம், நான் கேட்கறேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. இது உங்கள்கிட்ட கேட்கலாமான்னு எனக்கு தெரியல. இவ்வளவு நாள் நம்ம கூட இருக்கோம், ஒரு ஃப்ரெண்டா நான் கேக்குறேன். உங்களுக்கு எதுவும் பிரச்சனை இருக்குதா? இன்னைக்கு ரொம்ப ஒரு மாதிரி இருக்கீங்களே. ஃப்ரெண்ட்ஸ் எதுவும் சொன்னாங்களா? என்ன ஒரு ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு சொல்லுவீங்க, அப்படி நினைச்சது உண்மைனா எது வேணாலும் என்கிட்ட சொல்லுங்க. அதாவது மனசுலயே வச்சுட்டு இருந்தோம்னு வைங்களேன், இன்னும் நமக்கு பாரம் அதிகமாக தான் செய்யும். அதே நமக்கு வேண்டப்பட்டவங்களோ நெருங்கினவங்கள்ட்ட நம்ம ஷேர் பண்ணோம்னு வைங்களேன், அந்த பாரம் கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி இருக்கும். அதுக்கு தான் சொல்றேன்.
பூமாரி, நீ சொல்றது 100% கரெக்ட். என் மனசுல தீராத ஒரு பாரமா கஷ்டமா இல்ல சுகமான சுமையான்னு சொல்ல தெரியல. உன்ட சொன்னா எனக்கு அது தீர்மானம் கூட தெரியல. என்னவோ உன்ட ஷேர் பண்ணணும்னு தோணுது. பூமாரி, நான் காலேஜ் சேர்ந்த ஃபர்ஸ்ட் இயர்லயே ரொம்ப அடாவடி, அராஜகம், அடிதடி எல்லாமே. காலேஜ் லைஃப்னா என்னன்னு தெரியல, அது ஒரு என்ஜாய்மெண்டான லைஃப். அப்படி இருந்தேன். செகண்ட் இயர்ல தான் நியூ ஜாயினிங்கா அனிதா என் லைஃப்ல வந்தா. அவ வந்த ஒவ்வொரு நாளும் என் லைஃப் சேஞ்சிங் தான். என்ன அறியாம எனக்குள்ள ஒரு மாற்றம். என்னை மாத்தினது அவ தான். நான் ப்ரொபோஸ் பண்ணல. என் காலேஜ்ல என்கிட்ட எவ்வளவோ பிள்ளைங்க என்னை ப்ரொபோஸ் பண்ணிருக்காங்க. நான் அதெல்லாம் உதாசனப்படுத்திட்டேன். ஆனா இந்த பொண்ணு என்கிட்ட ப்ரொபோஸ் பண்ணா. அவ ப்ரொபோஸ் பண்ணாததுல இருந்து எனக்கு அவளை ரொம்ப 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 பிடிச்சிட்டு நாங்க ரெண்டு பேரும் நல்ல ஒரு ஃப்ரெண்டா நல்ல ஒரு லவரா இருந்தோம். எங்களுக்குள்ள எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. நல்ல ஒரு கப்புள்ஸ் மாதிரியே இருந்தோம்னு சொல்லலாம். அவளும் நல்லா படிச்சு முடிச்சா, நானும் படிச்சு முடிச்சேன். நான் அப்பா ஒர்க்கை பாத்துக்கிட்டேன். அவ கண்டிப்பா ஏதாவது ஒர்க் பண்ணணும்னு யூஎஸ்ல ட்ரை பண்ணா. அப்பதான் நம்ம ஜஸ்ட் சிம்பிளா மேரேஜ் மாதிரி பண்ணிக்கலாம் அப்படின்னு எங்களுக்குள்ள ஒரு பேச்சுவார்த்தை வந்துச்சு. அதுக்காக யூஎஸ் போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு அவங்களோட அக்கா வீட்லயும் போய் சம்மதம் கேட்டுட்டு வர்றேன். நான் தான் போய் சென்ட் ஆஃப் பண்ணேன். ஆனா என்னோட பேட் லக், என் கண்ணு முன்னாடி ஃபிளைட் கிரஷ் ஆயிட்டு அவ அந்த நொடியே இறந்து போனா. அது என் மனசுல ஆறாத ஆறாத வடுவா இருக்கு என்ன வர.
இவர் லைஃப்ல ஒரு பொண்ணு வந்திருக்கா, நம்பவே முடியல. ஐயோ பாவம், அது தெரியாம நாம அவளை என்னென்னமோ திட்டி இருக்கோம் வச்சிருக்கோம். பாவம் இல்ல, எவ்வளவு தூரம் துடிச்சிருப்பாரு.
அவ என்னை விட்டு பிரிஞ்சு 4 இயர்ஸ் ஆகுது. 4 இயர்ஸ் நான் நானாவே இல்ல. ஆல்வேஸ் உனக்கு தான் தெரியுமே, லவ் ஃபெயிலியர்னா தாடி வளர்த்து எக்ஸெட்ரா எக்ஸெட்ரா எல்லாமே. நான் இருக்கவே கூடாதுன்னு இந்த எக்ஸ்ட்ரீம் கூட போயிட்டேன். எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தனாலதான் நான் இன்னைக்கு உங்க முன்னாடி உயிரோடய இருந்து பேசிட்டு இருக்கேன். நான் என் அனிதா தவிர யாரையுமே நினைச்சு பார்த்தது இல்ல. எங்க வீட்டுல எவ்வளவு அலைன்ஸ் பார்த்தாங்க வச்சாங்க. ஆனா உன்ன நான் எதுக்கு கல்யாணம் பண்ணேன் இன்ன வரை எனக்கு தெரியல. கோபத்துல பண்ணனா இல்ல என்ன, எனக்கு ஒண்ணும் புரியல. எனக்கு என்னவோ உன்கிட்ட சொல்லணும்னு தோணுச்சு.
சாரி விக்ரம், உங்களை பத்தி தெரியாம உங்களை நிறைய தப்பா பேசிட்டேன், திட்டிட்டேன். என்னை மன்னிச்சிருங்க. உங்களுக்குள்ள இவ்வளவு வலி இருக்கும்னு எனக்கு சத்தியமா தெரியாது.
இப்ப கூட உன்கிட்ட எதுக்கு நான் சொல்றேன்னு எனக்கு தெரியல. ஆனா நமக்குள்ள எந்த ஒளிவும் மறைவும் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். Poomari, I am so sorry, I am so sorry Poomari.
சரி, கவலைப்படாதீங்க விக்ரம், கவலைப்படாதீங்க. என்ன நான் சொல்ல எனக்கு தெரியல. உங்களோட வலியும் வேதனையும் எனக்கு புரியுது. பாவம் நீங்க, கண்ணு முன்னாடியே இறந்துருக்காங்கன்னா எவ்வளவு ஒரு வலி இருக்கும். அதை புரிஞ்சுக்காம நான் உங்களை என்னெல்லாமோ பேசிட்டேன். என்ன மன்னிச்சிருங்க, மன்னிச்சிருங்க விக்ரம். நமக்கு பிடிச்சவங்க நம்மளை விட்டு போயிட்டாங்கன்னா அதுக்கு நம்மளும் போயிடணும்னு அர்த்தம் இல்லை. அவங்கள ஏதோ ஒரு இதுல நம்மளை வாழ வைக்கணும்னு நினைச்சிருக்காங்க. அவங்களுக்காக நம்ம வாழ்ந்து காட்டணும். என்ன விக்ரம், அழாதீங்க. ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு வலியும் வேதனையோடையும் தான் இந்த உலகத்துல இருக்கிறாங்க போல. நம்ம மட்டும்தான் அந்த வேதனையை அனுபவிச்சுட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன். தப்பு தப்பு.
தென்றல் உன்னை தொடவில்லையா? என்னை சூடும் காதல் உன்னை சூடவில்லையா? என்னில் விழும் மழை உன்னில் விழவில்லையா? என்னில் எழும் மின்னல் உன்னில் எழவில்லையா? முகத்திற்கு கண்கள் ரெண்டு, முத்தத்திற்கு இதழ்கள் ரெண்டு, காதலுக்கு நெஞ்சம் ரெண்டு, இப்போது ஒன்றிங்கு இல்லை. தனிமையிலே தனிமையிலே துடிப்பது இதுவரை சொல்லு. தனிமையிலே தனிமையிலே துடிப்பது எதுவரை சொல்லு. இரவா பகலா குளிர்.